வணக்கம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் அடுத்த 7 நாட்களில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் ராகு கேது, ராகு புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்கள் ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சியின் போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அந்த வகையில் மீனராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய முதல் பகுதியினுடைய ஆதி காலத்தில் உள்ள மீனராசியினருக்கு வருமானம் என்பது இத்தருணங்கள்ல திருப்திகரமாக இருக்குங்க. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்து இந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையிலே அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் இந்த வாரத்தின் கடைசியில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடுங்க. அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். அதிக அலைச்சலும் சிறு சிறு உடல் உபாதைகளும் சோர்வை ஏற்படுத்துங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்களில் பொறுமை, நிதானம் அவசியங்க. திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். அதனால் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகளினால் மனதில் நிம்மதி குறையுங்க. இது மாதிரியான நேரங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் ஏழரை சனியினுடைய தற்போது உங்களுக்கு விரய சனி நடந்து கொண்டிருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உத்தியோக ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக விமர்சனங்கள் வேதனையை தருங்க. நீங்கள் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரை உங்களால் திருப்திப்படுத்த இயலாது. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் உருவாகுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினர் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்பட இருக்கீங்க. எச்சரிக்கை அவசியங்க. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாவது மேலும் தாமதப்படுங்க. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாளுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவும் நன்மைக்கே என்று உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக சூழ்நிலையை கையாள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியிலும் விற்பனையிலும் பின்னடைவு ஏற்படுங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை செய்யும் பணியாளர்களினால் பிரச்சனைகள் உருவாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. மூலப்பொருட்களுடைய விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிக்கும் போது உங்களுடைய தயாரிப்பு பொருளுடைய விலையை நிர்ணயிப்பதில் குழப்பங்கள் ஏற்படுங்க. அதனால் அது மாதிரியான விஷயங்கள்ல பொறுமை, நிதானம் அவசியம். அதே போல விற்பனை விலையை நிர்ணயிப்பதில் தடுமாற்றம், குழப்பம் ஏற்படுங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஏற்றுமதி துறையினர் முன்பணமின்றி சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்புகள் ஓரளவே கிடைப்பதால வருமானம் குறையுங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் இந்த வார கடைசியில் வருத்தப்படாமல் இருக்கலாங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள், சபா நிகழ்ச்சிகள் கை நழுவி போனவை மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவரை பொறுமையாக இருங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலத்தில் நீங்கள் இருப்பதால் பேச்சில் செயலிலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. குறிப்பா பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போது உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டுங்க. வார்த்தைகளை அளவோடு பேச வேண்டும். கட்சியில் ஆதரவு குறையுங்க. தொண்டர்களுடைய மறைமுக பேச்சு மனதை வருத்துங்க. பொறுமை, சாதுரியம் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்த இயலாமல் பலவித எண்ணங்கள் உள்ளத்தை வருத்துங்க. தகாத மாணவர்களுடைய சேர்க்கை தவறான வழி கொண்டு செல்லுங்க. ஜனன கால தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் வற்புறுத்தி காட்டுதுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு அந்நிய நாடுகளில் செல்லும் முயற்சிகளுக்கும் பலவித பிரச்சனைகள் தடையாக நிற்குங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த காலத்தில் முடிக்க இயலாமல் இருந்த நிலையில் தற்போது இந்த வாரத்தில் அந்த ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. நீங்கள் பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் பல மடங்கு அதிகரிக்குங்க. ஆரோக்கிய குறைவினால ஆடு மாடுகளுக்கு வைத்திய செலவு ஏற்படுங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியுடைய ஆரம்ப பிடியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குளியல் அறையில் கால் பதிக்கும் போது எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் இருசக்கர வாகனங்கள் ஓட்டும் போதும் நிதானம் மிக மிக அவசியங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் தனியாக செல்வதை தவிர்த்துக்கோங்க. விலையுயர்ந்த ஆபரணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மீனராசினியர்கள் இந்த வாரம் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நாகமங்கலா, காளகஸ்தி ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.